அன்புறவுகளுக்கு வணக்கம். கடந்த காணொலியில் நாம் தமிழர் கட்சி இரட்டை இலக்கத்தில், அதாவது 12% வாக்குகளை தாண்டி இந்த நாடாளுமன்ற தேர்தலில் வாங்குவாங்க அப்படின்னு நம்ம வந்து ஒரு காணொலி போட்டிருந்தோம். அதற்கு பல பேர் அதற்கு என்ன ஆதாரம் இருக்குது, நீங்கள் எந்த அடிப்படையில் சொல்கிறீங்க அப்படின்னு பல கேள்விகளை கேட்டிருந்தாங்க. அதற்கான விடை தான் இந்த காணொலி. இதில் ஒரு 4-5 காரணங்களை சொல்கிறேன். இதனாலலாம் மக்கள் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களித்திருக்க கூடும், இந்த பகுதியினர் அல்லது இந்த வாக்காளர்கள் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களித்திருக்க கூடும் அப்படின்றத நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். முதல்ல வந்து 2019 நாடாளுமன்ற தேர்தலில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 5 முனை போட்டி வந்து அப்போ இருந்தது. திமுக ஒரு அணியாகவும், அதிமுக அணி, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய டிடிவி தினகரன் அவர் தனித்து போட்டியிட்டு இருந்தார். கமலஹாசனுடைய மக்கள் நீதி மய்யம் தனித்து போட்டியிட்டு இருந்தது. நாம் தமிழர் கட்சியும் தனித்து போட்டிட்டு இருந்தாங்க. இதில் திமுக அணி 53% வாக்குகளை பெற்றாங்க. அதிமுக அணி 30% வாக்குகளையும், அமமுக 5.5% வாக்குகளையும், மக்கள் நீதி மய்யம் 3.9% வாக்குகளையும், நாம் தமிழர் 3.8% வாக்குகளையும் பெற்றாங்க. அப்போ 5 முனை போட்டி இருந்தது. 2 பேர் கூட்டணிகளாகவும், 2 அணிகள் கூட்டணிகளாகவும், 3 பேர் தனித்தும் களமாடினாங்க. அப்போ மாற்றத்தை விரும்பிய மக்களுக்கு 3 சாய்ஸ் வந்து இருந்தது. ஒன்று டிடிவி தினகரன், ஒன்று கமலஹாசன், அதுக்கப்புறமாக மூன்றாவது வந்து சீமான். ஆனால் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அப்படி இல்லை. இந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலில் திமுக அணி அப்படியே இருக்குது. அதிமுக அணி பிளவுபட்டு பாஜக ஒரு தனி அணியை உருவாக்கிடுச்சு. நாம் தமிழர் அதே போல் தனித்து களம் இறங்குறாங்க. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் மாற்றத்தை விரும்பிய மக்களுக்கு 3 வாய்ப்புகள், அதாவது 3 கட்சிகள் இருந்தது. ஆனால் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் மாற்றத்தை விரும்புகிற மக்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே வாய்ப்பு நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். ஸோ கடந்த முறை மாற்றத்தை விரும்பி அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துக்கு போட்ட 5.5%, மக்கள் நீதி மையத்திற்கு போட்ட 3.9%, இதில் ஒரு கணிசமான பகுதி நாம் தமிழர் கட்சியை ஆதரிக்க கூடும். ஏன் அப்படி நான் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த 2 கட்சிகளுக்கும் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் மக்கள் வாக்கு செலுத்த ஒரு மிக முக்கியமான காரணம் தனித்து போட்டிடுறாங்க, மாற்றத்தை பேசுகிறாங்க அப்படின்றது தான். ஸோ மாற்றத்தை பேசிட்டு தனித்து போட்டிட்டுட்டு இந்த முறை அவங்க கூட்டணிக்கு போயிட்டாங்க. டிடிவி தினகரன் பாஜக கூட்டணிக்கும், கமலஹாசன் திமுக கூட்டணிக்கும் போயிட்டார். ஸோ அவங்களுடைய கிரெடிபிலிட்டி இதில் அடி வாங்கி இருக்குது. ஆனால் சீமான் அவர்கள் தனித்து போட்டியிடுகிறார். கடந்த முறையும் தனித்து போட்டியிட்டார், இந்த முறையும் தனித்து போட்டியிடுகிறார். 2026லையும் தனித்து தான் போட்டி அப்படின்றத அறிவிச்சிருக்கிறார். 117 ஆண்கள் 117 பெண்களுக்கு கொடுக்குறார். ஸோ இதெல்லாம் கடந்த முறை ஆமா மக்கள் முன்னேற்ற கழகத்துக்கு போட்ட 5.5% ஓட்டும், கமலஹாசனுக்கு போட்ட 3.9% ஓட்டுகளில் ஒரு கணிசமான பகுதி, ஒரு 4% சீமான் அவர்களுக்கு இந்த முறை வாக்குகளாக வருவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. இது வந்து முதல் காரணம். 2019 நாடாளுமன்ற தேர்தலில் சீமான் ஏற்கனவே 4% ஓட்டை எடுத்திருந்தார். இந்த 4% சேர்ந்தால் 8% வாக்குகளை எடுப்பார். இது வந்து முதல் காரணம். இரண்டாவது காரணம் வந்து தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் 6 கோடி வாக்காளர்கள் இருக்கிறாங்க. இதில் 3 கோடி வாக்காளர்கள் ஆண்கள், 3 கோடி வாக்காளர்கள் பெண்கள். இதில் முதல் தலைமுறை வாக்காளர்கள் வந்து 9.18 லட்சம். சீமானுக்கும் சரி, நாம் தமிழர் கட்சிக்கும் சரி, இளைஞர்கள்கிட்ட எழுச்சி அதிகமாக இருக்குது அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். இதில் குறிப்பாக இந்த 18 வயதிலிருந்து 25, 30 வயதுக்குள்ளே இருக்கிற இளைஞர்கள் பெரும்பாலும் நாம் தமிழர் கட்சியும் சீமானையும் ஆதரிக்கிறாங்க. சீமான் அவர்களுடைய பேச்சு அவர்களை கவரும் விதமாக இருக்குது. ஸோ இந்த 9.18 புதிய வாக்காளர்களை ஒரு பெரும் பகுதியினர் நாம் தமிழர் கட்சிக்கும் சீமானுக்கும் வாய்ப்பளித்திருக்க அவங்களுக்கு ஓட்டு போடுவதற்கான வாய்ப்புகள் கணிசமாக இருக்குது. ஸோ இது வந்து ரெண்டாவது காரணம். இந்த வகையில் ஒரு 2% வாக்குகள் சீமானுக்கு வந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ ஒட்டுமொத்தமாக 10% வாக்குகளை இதுவரை நான் வந்து சொல்லியிருக்கிறேன். மூன்றாவது காரணம் வந்து கிறிஸ்தவ இஸ்லாமியர்கள். கிறிஸ்தவ இஸ்லாமியர்கள் பெரும்பாலும் திமுக அணிக்கு தான் வாக்களிக்கிறாங்க. அதற்கான காரணம் பாஜக வரக்கூடாது அப்படின்ற சூழ்நிலை. திமுக எளிதாக வெற்றி பெற்று விடும் அப்படின்ற தொகுதிகள்லையும் பாஜக போட்டியிடாத தொகுதிகள்லையும் கிறிஸ்துவ இஸ்லாமியர்கள் சீமான் அவர்களுக்கு வாக்களிப்பதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. சீமான் தொடர்ச்சியாக இஸ்லாமிய சிறை கைதிகள் விடுதலைக்காக குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கிறார். அதே போல் கிறிஸ்தவர்களுக்கான பிரச்சனைகளுக்கும் குரல் கொடுக்கிறார். ஸோ அந்த கிறிஸ்தவ இஸ்லாமிய இளைஞர்கள்கிட்ட இது ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. அவர்களுக்காக சீமான் தொடர்ச்சியாக குரல் கொடுக்கிறார். அவருக்கு நம்ம ஒரு முறை ஓட்டு போட்டால் என்ன அப்படின்ற ஒரு மனநிலை அந்த இளைஞர்கள்கிட்டையும் இஸ்லாமிய கிறிஸ்தவர்கள்கிட்டையும் வந்திருக்கு. ஸோ அதில் ஒரு பகுதியினர் சீமானுக்கு வாய்ப்பளித்திருக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அது வந்து ஒரு 1% அப்படின்னு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா, ரெண்டாவது வந்து பட்டியல் சமூகமான தேவேந்திரகுல வேளாளர் சமூகமும் பறையர் சமூகமும் அதில் ஒரு குறிப்பிட்ட பகுதி சீமானுக்கு வாய்ப்பளித்திருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அதற்கான காரணங்கள், ஆரணி தொகுதியில் ஒரு பட்டியல் சமூகத்தை சேர்ந்த பெண்ணை பொது தொகுதியில் வேட்பாளராக நிறுத்தினார். அதே போல் திண்டுக்கல்லில் ஒரு பட்டியல் சமூகத்தை சேர்ந்த ஒரு மருத்துவரை பொது தொகுதியான திண்டுக்கல்லில் வேட்பாளராக நிறுத்தியிருக்கிறார். அதே போல் தேவேந்திரகுல வேளாளர் பட்டியல் வெளியேற்றத்தை சீமான் அவர்கள் ஆதரிக்கிறார். தொடர்ச்சியாக அவங்களுக்கு வந்து குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கிறார். அவங்களுக்கு இடஒதுக்கீடை கொடுத்துருங்க, அவங்க பட்டியலிருந்து வெளியேறணும்னு ஆசைப்படுறாங்களா அதையும் செஞ்சிருங்க, தேவேந்திர குல வேளாளர் பெயரை கொடுங்க அப்படின்றத தொடர்ச்சியாக அவர் வந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறார். அந்த மக்களுக்காக போராடிக்கிட்டும் இருக்கிறார். அதே போல் பறையர் சமூகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் ரெட்டைமலை சீனிவாசன், அயோத்திதாச பண்டிதர் உள்ளிட்ட தலைவர்களினுடைய பெருமைகளை இந்த தலைமுறைக்கிட்ட கொண்டு போய் சேர்த்திருக்கிறார். அவங்களுக்காக தொடர்ச்சியாக பேசுகிறார் சீமான் அவர்கள். இதெல்லாம் அந்த இளைஞர்கள்கிட்ட ஒரு எழுச்சியை ஏற்படுத்திட்டு இருக்கு. வட தமிழகத்தில் பாமகவை தோற்கடிக்க, அதாவது பாமகவை தோற்கடிக்கணும் அப்படின்றதுக்காக தான் திமுக கூட்டணிக்கு பறையர் சமூகம் ஒட்டுமொத்தமாக ஓட்டு போடுறாங்க. ஸோ பாமகவுக்கு வெற்றி வாய்ப்பு இல்லாத தொகுதிகளில் சிதம்பரம், விழுப்புரத்தை தவிர்த்து மற்ற தொகுதிகளெல்லாம் பறையர் சமூகத்தினுடைய வாக்குகள் சீமான் அவர்களுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இது ஒரு காரணம். ஸோ ஆல்ரெடி நான் வந்து ஒரு 10% சொல்லியிருந்தேன். இந்த இரண்டு காரணங்களில் ஒரு ஒரு சதவீதம் வந்தால் 12% வரும். அதே போல் வந்து வேட்பாளர்களுடைய கிரெடிட், இந்த முறை நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடக்கூடிய காளியம்மாள் அக்காவாக இருந்தாலும் சரி, இமாயனூர் கபீரா இருந்தாலும் சரி, வித்யா வீரப்பன் அவர்களுடைய மகளாக இருந்தாலும் சரி, நாகப்பட்டினத்தில் போட்டியிடக்கூடிய கார்த்திகா, மத்திய சென்னையில் போட்டியிடக்கூடிய டாக்டர் கார்த்திகேயன், ராமநாதபுரத்தில் போட்டியிடக்கூடிய சந்திரபிரபா, கன்னியாகுமரியில் போட்டியிடக்கூடிய மரியம் ஜெனிஃபர் அப்படின்னு நிறைய வேட்பாளர்கள் ஒரு சிறந்த வேட்பாளர்களாக இருக்கிறாங்க. ஆளுமை திறன் மிக்க வேட்பாளராக இருக்கிறாங்க. அவங்களுக்குன்னு ஒரு கிரெடிபிலிட்டி இருக்குது. காளியம்மாள் அக்காவோ இமாயனூர் கபீரோ தமிழ்நாடு முழுவதும் ஒரு அறியப்பட்ட முகங்களாக இருக்கிறாங்க. நல்ல தர்க்கமாக பேசுகிறாங்க, நல்ல பரப்புரை வந்து செஞ்சுருக்கிறாங்க. இந்த வேட்பாளர் கிரெடிட்டுக்காகவே ஒரு 1% வாக்குகள் நாம் தமிழர் கட்சிக்கு இந்த முறை வரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். குறிப்பாக கிருஷ்ணகிரியில் கடந்த 2019 நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி குறைவான வாக்குகளை தான் வாங்கினாங்க. ஆனால் இந்த முறை கிருஷ்ணகிரியில் ஒரு பெரும்பான்மையான வாக்குகளை அங்கே வாங்குவதற்கான சூழ்நிலை வந்து இருக்குது. ஸோ இப்படி ஒரு 1% வாக்கு வரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். மொத்தம் இது வரைக்கும் 13% சொல்லியிருக்கிறேன். இதற்கு அடுத்து வந்து பெரும்பான்மையாக நான் கேட்ட நிறைய இளைஞர்கள் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்தினேன் அப்படின்னு சொன்னாங்க. நான் மட்டும் இல்லை, நான் வந்து ஒரு 10 பேரை வாக்களிக்க வச்சேன், நான் வந்து ஒரு 20 பேரை கேன்வாஸ் பண்ணி ஓட்டு போட வச்சுருக்கிறேன், எங்கள் குடும்பமே நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போட்டாங்க, எங்கள் தெருவில் 40 ஓட்டை நான் நாம் தமிழர் கட்சிக்கு போட வச்சேன், அந்த மாதிரி பல பேர் சொன்னாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு அண்ணன் சென்னையில் அதிமுகவில் இருக்கிறார். அவர் நான் இந்த வாட்டி நான் சீமானுக்காக போட்டேன், நான் மட்டும் இல்லை, என்னால் நான் ஒரு 16 பேரை நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போட வச்சுருக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. இந்த மாதிரி நிறைய பேர் வந்து வெவ்வேறு கட்சிகளை இருந்துக்கிட்டு இந்த முறை ஒரு மாற்றத்தை விரும்பி சீமான் அவர்களுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் வாக்களித்து இருக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு 1% வரும் அப்படின்னு நினைக்கிறேன். எந்தெந்த தொகுதிகளெல்லாம் இந்த சீமான் அவர்களுடைய எழுச்சி இருக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா, தூத்துக்குடி, தென்காசி, அதுக்கப்புறமாக வந்து திருநெல்வேலி, சிவகங்கை, வடசென்னை, திருப்பெரும்புதூர், திருவள்ளூர் தனி தொகுதி, இந்த மாதிரியான தொகுதிகளில், கிருஷ்ணகிரி, மயிலாடுதுறை இந்த மாதிரியான தொகுதிகளில் வழக்கத்தை விட நாம் தமிழர் கட்சி அதீத வாக்குகளை பெறுவோம் அப்படின்னு நினைக்கிறேன். நான் ஏற்கனவே 14% சொல்லியிருந்தது ஓவரால் ஒட்டுமொத்தமாக வரக்கூடிய பர்சன்டேஜ். இந்த தொகுதிகளெல்லாம் இதோட கணிசமான வாக்குகளை எடுப்பாங்க. பலர் வந்து இது நாடாளுமன்ற தேர்தல், சீமானுக்கு என்ன ரோல் இருக்குது அப்படின்றதெல்லாம் பேசுகிறாங்க. சீமான் அவர்கள் பாசிட்டிவான அரசியலை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறார். தமிழ் தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்களை முன்னிறுத்தி அவர் வந்து அரசியல் செய்கிறார். முன்பு இருந்ததை விட இப்போ அவர் வந்து பாசிட்டிவ் சைனில் தான் அரசியல் வந்து செஞ்சிட்டு இருக்கிறார். திராவிட மொழிகளில் தமிழ் தேசியம் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க தான், பெரியார் ஒழிக இல்லை நம்மளுடைய கோஷம் அப்படின்னு அவருடைய ஸ்ட்ராட்டஜியில் ஒரு மாற்றத்தை கொண்டு வந்து பாசிட்டிவ் சைனில் தான் அவர் வந்து அவருடைய அரசியலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறார். இதெல்லாம் ஒரு பாசிட்டிவ் அப்டேட் தான். பலர் வந்து நாடாளுமன்ற தேர்தலில் அவருக்கு என்ன ரோல் அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் கண்டிப்பாக மாற்றத்தை விரும்பக்கூடியவர்கள் சீமான் அவர்களுக்கு வாய்ப்பு அளிப்பாங்க. அதே போல் சின்னம் அவர்களுக்கு மாறி போயிருக்கு. இது அவர்களுடைய வாக்கு சதவீதத்தில் ஒரு நெருடலையும் அது அவங்களுக்கான ஓட் பர்சன்டேஜை குறைக்கும் அப்படின்லாம் பலர் சொல்கிறாங்க. அவங்க அவங்களுடைய மைக் சின்னத்தை கொண்டு போய் சேர்த்துருக்குறாங்க முடிஞ்ச வரைக்கும். சின்னத்தால் அவங்களுக்கு வந்து ஒரு பூஸ்டப் தான் வந்ததே கண்டி அதனால் ஒரு பின்னடைவு அவர்களுக்கான வர வாய்ப்பு வந்து இல்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இப்போ நான் சொன்னேன் இல்லையா, இந்தந்த காரணங்களுக்காகலாம் இந்தந்த ஓட்டர்ஸ்லாம் சீமான் அவர்களுக்கு ஓட்டு போட்டிருக்க கூடும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதில் வந்து ஒரு 14%. இதை தாண்டி வேட்பாளர்களுடைய கிரெடிட் தென் தமிழகம், அதுக்கப்புறமாக டெல்டா மாவட்டங்களில் நாம் தமிழர் கட்சி வளர்ச்சியை கண்டிருக்கு. அங்கெல்லாம் வாக்கு சதவீதம் வந்து அதிகரிக்கும். அதே போல் வட சென்னையில் இந்த வட தமிழகத்தில் வடசென்னை, திருவள்ளூர், ஸ்ரீபெரும்புத்தூர் உள்ளிட்ட தொகுதிகளெல்லாம் நாம் தமிழர் கட்சி எழுச்சியை காணும். அதே போல் கிருஷ்ணகிரியில் ஒரு நல்ல வாக்கு சதவீதத்தை நாம் தமிழர் கட்சி வாங்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒட்டுமொத்தமாக நான் இதுவரை பகிர்ந்த காரணங்களுக்காக ஒரு 14% நான் வரும் அப்படின்னு நான் வந்து கணிக்கிறேன். ஸோ இது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படின்றத சொல்லுங்கள். நான் சொன்ன காரணங்கள்லாம் சரியாக இருக்கா அப்படின்னு சொல்லுங்கள். ஏதாவது தவறு இருந்தாலும் சொல்லுங்கள், நான் திருத்திக்கிறேன். என்னுடைய கணிப்பு இதுவாக தான் இருக்குது. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க, உங்களுடைய கணிப்பு என்ன அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.